ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஆலய தரிசனம் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நீங்கள் பல திருத்தலங்களை தரிசித்து அந்தந்த தெய்வங்களின் அருளாசிகளை பெற்று பயனடையப் போகிறீர்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பது மகான்களின் வாக்கு. அந்த கோடி புண்ணியங்களும் உங்கள் வீட்டிற்கு உங்கள் தொலைக்காட்சி மூலமாக கிடைக்க இருக்கிறது. அழகான சிவன் தலங்கள், அரிதான ஹரித்தலங்கள், அருள்மாறி பொழியும் சக்தி திருத்தலங்கள் மற்றும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் சித்தர்கள், மகான்கள் போன்றோர்களின் அருள் தலங்கள் என எல்லா புண்ணிய கஷேத்திரங்களையும் கண்டு பரவச கடலில் மிதக்க இருக்கின்றீர்கள்.
அறிந்த கோவில்கள் அறியாத ரகசியங்கள். உய்யக்கொண்டான் மலை அருள்மிகு உஜ்ஜீவநாதர் திருக்கோயில் வரலாறு. மூலவர் உஜ்ஜீவநாதர், அம்மன் அருணாட்சி, தலவிருட்சம் வில்வம், தீர்த்தம் பொன்னொளிர் ஓடை, குடமுருட்டி, ஞானவாவி, எண்கோணக்கிணறு, நாற்கோணக்கிணறு என்று ஐந்து தீர்த்தங்கள். புராணப் பெயர் கற்குடி உய்யக்கொண்டான் திருமலை. ஊர் உய்யக்கொண்டான் மலை, மாவட்டம் திருச்சி. ஸ்தல வரலாறு. மிருகண்ட முனிவர் தனக்கு சந்தான பாக்கியம் இல்லாத குறையை நீக்கும்படி சிவபெருமானிடம் முறையிட்டு தவம் இருந்தார். அவரின் தவத்திற்கு இறங்கி சிவபெருமான் அவர் முன் தோன்றி, உனக்கு உபயோகமில்லாத அறிவற்ற நூறு குழந்தைகள் வேண்டுமா, அல்லது பதினாறு வயது வரை மட்டுமே வாழக்கூடிய அறிவும் படிப்பும் இறை வழிபாட்டில் சிறந்தும் விளங்கும் ஒரு மகன் வேண்டுமா என்று கேட்டபோது, அறிவில் சிறந்த ஒரு மகன் போதும் என்று வரம் பெற்றார். அதன்படி பிறந்த குழந்தைக்கு மார்க்கண்டேயன் என்று பெயர் சூட்டினார். மார்க்கண்டேயனுக்கு பதினாறு வயது நெருங்கும்போது மிருகண்ட முனிவர் அவனுடைய ஆயுள் விவரத்தை கூறி இறைவன் சிவபெருமானை தஞ்சம் அடைந்து பூஜிக்கும்படி கூறினார். மார்க்கண்டேயன் பல சிவஸ்தலங்களுக்கு சென்று ஈசனை வழிபட்டு பின்பு கற்குடி சிவஸ்தலம் வந்து சேர்ந்தான். இத்தலத்தில்தான் மார்க்கண்டேயனுக்கு இறைவன் உஜ்ஜீவனேஸ்வரர் காட்சி கொடுத்து அவன் என்றும் பதினாறு வயதுடன் சிரஞ்சீவியாக வாழ வரம் கொடுத்தார்.
இக்கோயிலில் ஜேஷ்டாதேவியின் சிலை வித்தியாசமான வடிவமைப்பில் உள்ளது. இவளை மூதேவி என்பார்கள். லக்ஷ்மியின் சகோதரி இவள். இவளை பார்த்தாலே செயல்கள் நடக்காது என்பார்கள். இது தவறான கருத்தாகும் என சொல்லப்படுகிறது. இந்த தேவியை தரிசித்தால் விபத்துகளிலிருந்து நம்மை காப்பாற்றுவாள். எப்போதும் விழிப்புடன் இருக்கச் செய்வாள். திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி கோவிலில் ஜேஷ்டாதேவிக்கு சிலை உண்டு. அதுபோல உய்யக்கொண்டான் திருமலையிலும் ஜேஷ்டாதேவி இருக்கிறாள். ஆனால் இரண்டு புறமும் இரண்டு குழந்தைகளை வைத்திருக்கிறாள். ஒரு குழந்தை நந்தீஸ்வரர் குழந்தை வடிவில் இருப்பது போல உள்ளது. இவரை மாடன் என்கிறார்கள். மாடு போன்ற வடிவத்தில் உள்ளதால் மாடன் என்ற பெயர் ஏற்பட்டதாம். மறுபுறத்தில் அழகிய பெண் இருக்கிறாள். இவளை வாக்தேவதை, அதாவது சேடி என்கிறார்கள். ஆதிபராசக்தியே இங்கு ஜேஷ்டாதேவியாக இருக்கிறாள். அவள் தனது சேடியான பணிப்பெண் வாக்தேவதையையும் அழைத்து வந்திருக்கிறாள். கோயில் சிறப்புகள்: தேவார பாடல் பெற்ற காலத்தில் கற்குடி என்றும் தற்போது உய்யக்கொண்டான் மலை என்றும் வழங்கும் சிவஸ்தலம் ஐம்பது அடி உயரமுள்ள ஒரு சிறிய குன்றின் மீது அமைந்திருக்கிறது. இறைவன் கல்லில் மலையில் குடியிருப்பதால் கற்குடி என்னும் பெயர் பெற்றது. மார்க்கண்டேயருக்கு மீண்டும் ஜீவன் அளித்ததால் சுவாமி உஜ்ஜீவநாதர் எனப்படுகிறார். எண்ணிய விருப்பங்களை ஈடேற்றுவதால் கற்பகநாதர் என்றும் இவருக்கு பெயர் உண்டு. குன்றின் அடிவாரத்தில் முருகப்பெருமானின் சந்நிதி உள்ளது. கிழக்கு நோக்கிய ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் இவ்வாலயம் அமைந்துள்ளது. கோபுர வாயில் வழியே உள்ளே நுழைந்தால் இடதுபுறம் ஞானவாவி தீர்த்தமுள்ளது. இத்தீர்த்தத்திற்கு எதிரே ஒரு முகப்பு வாயிலுடன் குன்றின் மேலே ஏற படிகள் தொடங்குகின்றன. குன்றின் பாறைகளில் நன்கு அமைந்துள்ள சுமார் அறுபத்தி ஐந்து படிகள் ஏறி ஆலயத்தை அடையலாம். குன்றின் மீது ஒரு மூன்று நிலை கோபுரம், ஐந்து பிரகாரங்களுடன் ஆலயம் அமைந்துள்ளது. மூன்று வாயில்களை கொண்ட இவ்வாலயத்தின் இரண்டு வாயில்கள் தெற்கு நோக்கியும் ஒன்று கிழக்கு நோக்கியும் அமைந்துள்ளன. குன்றின் மேலுள்ள வாயில் வழியே உள்ளே நுழைந்தவுடன் எதிரே கொடிமரம், பலிபீடம், நந்தி மண்டபம் ஆகியவற்றைக் காணலாம். குன்றின் மீது சுற்றிலும் உயர்ந்த மதில் சுவருடன் கூடிய ஆலயம் அழகுற அமைந்திருக்கிறது. கொடிமரம் முன்பு மார்க்கண்டேயனை காக்க யமனை தடுப்பதற்காக கருவறை விட்டு நீங்கி வந்து நின்ற சுவாமியின் பாதம் உள்ளது.
படிகள் ஏறி உட்சென்றால் முதலில் அருணாட்சி அம்பாள் சந்நிதி உள்ளது. மேற்கு நோக்கிய சந்நிதியில் காட்சி தரும் இவள் பழைய அம்பாள். இத்திருமேனியின் திருக்கரத்திலுள்ள பூவின் இதழ் உடைந்து போயுள்ளது. எனினும் அம்பாள் கனவில் வந்து உணர்த்தியவாறு இப்பழைய அம்பாளை அப்புறப்படுத்தாது அப்படியே வைத்துள்ளனர். இதனால் புதிய அம்பாள் பாலாம்பிகை பிரதிஷ்டை செய்துள்ளனர். மூலவர் உஜ்ஜீவனேஸ்வரர் மேற்கு பார்த்த சந்நிதியில் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். அருகில் இறைவி அருணாட்சி சந்நிதி உள்ளது. தேவார மூவர் என்று போற்றப்படும் அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவராலும் பாடல் பெற்ற பெருமையுடைய சிவஸ்தலங்களில் இத்தலமும் ஒன்று. திருநாவுக்கரசர் இத்தலத்து இறைவன் மேல் பாடிய பதிகத்தில் ஒவ்வொரு பாடலிலும் கற்குடி இறைவன் உஜ்ஜீவநாதரை கண்ணாரக் கண்டதை குறிப்பிட்டு பாடியுள்ளார். இத்தலத்தில்தான் மார்க்கண்டேயரை காப்பாற்றுவதாக உறுதியளித்து இறைவன் அருள் புரிந்தார். மார்க்கண்டேயரின் உயிரை காப்பதாக வரம் கொடுத்ததால் சிவனுக்கு உயிர்கொண்டார் என்று பெயர் ஏற்பட்டது. இவரே ஜீவன்களுக்கு ஆதாரமாக இருப்பதால் உஜ்ஜீவநாதர் என்ற பெயர் ஏற்பட்டது. ஆடி பௌர்ணமியன்று இரவில் மார்க்கண்டேயருக்கு சிவன் காட்சி தந்ததாக ஐதீகம். எனவே அந்நாளில் சிவனுக்கு சிறப்பு பூஜைகள் நடக்கும். தவிர பௌர்ணமிதோறும் இரவு சிவனுக்கு தேன் பாலபிஷேகம் நடக்கும். திருவிழா: பங்குனியில் பிரம்மோற்சவம், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, திருக்கார்த்திகை, தைப்பூசம். திறக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். அமைவிடம்: திருச்சியில் இருந்து வயலூர் செல்லும் வழியில் ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் உய்யக்கொண்டான் மலை உள்ளது. கோயில் அருகிலேயே பஸ் ஸ்டாப் உள்ளது. சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து பஸ் உண்டு.
ஆதியும் அந்தமும் சிவனே, நீதியும் நேர்மையும் சிவனே, வேதமும் நாதமும் சிவனே, ஞானமும் கானமும் சிவனே. வானமும் பூமியும் சிவனே, நீரும் நெருப்பும் சிவனே, காற்றும் மழையும் சிவனே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.